ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சிடலாம் அப்படி அடகு வச்சு போன மாதம் வாடகைக்கு இல்லைன்றக்காண்டி காதில் இருந்த தோடை தான் அடகு வச்சோம். நான் அடகு வச்சேன். அடகு வச்சதை சரி இந்த மாதத்துக்குள்ளே திருப்பிடலாம், குழந்தைங்களுக்கு வேறு லீவ் விட்டாச்சு, கண்டிப்பாக ஊருக்கு போகணும் அப்படின்ட்டு. ஊருக்கு போனால் கன்ஃபார்மாக தோடு இல்லாமல் போனால் வீட்டுக்குள்ளே விடாது எங்கள் அம்மா, அது மட்டும் நல்லா தெரியும் எனக்கு, அவங்க விட மாட்டாங்கன்ட்டு. சரி எப்படியாவது திருப்பிடலான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சா சேர்த்து வச்சுருக்கேன். சேர்த்து வச்சதில் ஒரு நூறு இரநூறுமா போட்டு சேர்த்து வச்சேன். சரி நேற்று சேல்ஸ் ஆனது, நேற்று பாப்பாவுக்கு அம்மா போட்டதுனால மதியத்துக்கு மேலே தான் கடை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலைல ஃபுல்லாக நான் பார்த்துக்குருவேன், சாயந்தரம் வந்து அவங்க அப்பத்தா வந்து பார்த்துக்குருவாங்க. சரின்ட்டு நேற்று சாயந்தரம்
லீவுக்கு குழந்தைங்கள கூட என்ன ஊருக்கு போயே ஆகணும் கண்டிப்பாக. சரி அப்படின்ட்டு இந்த வட்டம் போய் பத்து நாள் விட்டு பார்க்கலாமே அப்படின்ட்டு காசு கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன். சரி அக்கௌண்ட்டில் நேற்று சேல்ஸ் ஆன காசு ஐநூறுரூபா இருந்துச்சு. மினிமம் பேலன்ஸ் ஐநூறுரூவா, சேல்ஸ் காசும் ஐநூறுரூவா தான். சரி அப்படின்ட்டு காலையில் பார்த்தா இப்போ காலைல கரெக்டாக மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணி ஐநூறு சம்திங் சில்லற இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இல்லை, மறுபடியும் பார்த்தா டூ ஃபிஃப்டி தான் இருக்குது. அதாவது ஐநூற்றி ஐம்பதுக்கு எண்பது கிட்ட இருந்துச்சு, டூ ஃபிஃப்டி தான் இருந்துச்சு. எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அப்படின்னு பார்த்துட்டு கஸ்டமர் கேருக்கு அப்போயே கால் பண்ணிடுவேன் நான். எனக்கு ஏதாவது டவுட்டுனா எதையாவது நெட்டை போட்டு நோண்டி எடுத்து பார்த்துருவேன். இல்லை டவுட்னா கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிடுவேன், பேங்க்கில் எப்படி காசு குறையுது எப்படி போகுதுன்ட்டு. சார் அப்படி தான் கேட்டேன். கடைசியில் பார்த்தா ஆனுவல் வந்து கிரெடிட் சாரி ஏடிஎம் கார்டுக்கு எடுப்பாங்களாமா வருஷத்துக்கு ஒருக்கா முந்நூற்றி ஐம்பது ரூபா எடு சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இது எங்களுக்கு தெரியாது, நான் ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணல அப்படின்னு சொன்னேன். ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணலாட்டியுமே இன்டெரக்டாக நீங்கள் வந்து ஃபோன்பே மூலமாக தான், ஃபோன்பே ஜிபே வந்து ஏடிஎம் கார்டு மூலமாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக வந்து சார்ஜ் பிடிப்பாங்க, ஆனுவல் சார்ஜு, யூஸ் பண்ணாத கார்டுக்கு சார்ஜ் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அது மூ இது வந்து இன்டெரக்டாக யூஸ் பண்ணுறோன்றது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி இன்றைக்கி ம இன்றைக்கி நம்மளுக்கு வர வேண்டியது நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு போக வேண்டியதான். மைவீத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து எவ்வளோ தூரம் இனியும் நம்ம இதில் மட்டும் கிணத்துல போட்ட கல் மாதிரி கமுக்கமாக இருக்குது. ஒரு சில இடங்கள்ல போராட்டம் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. யூடியூப்பை பார்த்தா நானுமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக ஏதாவது ப்ளே கேம்ஸ் மாதிரி வச்சு விளாட விடுங்க. ஸோ நான் என்ன பண்ணாலும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது ச இந்த லீவில் லேர்ன் பண்ண வைக்கிறத காட்டிலும் விளையாட்டு மூலமாகவே கொண்டு போங்க. ஏன்னா இது ஹாலிடே இல்லையா, அவங்களுக்காக படிக்க வைக்கிறோன்ற பேரில் அவங்களே கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்காக எதுவுமே சொன்னாலும் சொல்லாமல் போனோம்னா மறுபடியும் அடுத்த கிளாஸ் போகும்போது எம்டியாக தான் போவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் மறந்து விளையாட்டுத்தனமாகவே தான் போவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் க வெயில் அதிகமாக இருக்குது, கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஓகே, எனிவே அவ்வளோதான். ஸோ ஸ்கூல் சம்மந்தமான எது நியூஸ்னாலும் சரி, அதே மாதிரி ஆர்டி அப்ளை பண்ணுறவங்க சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. மே மாதம் மே மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி வரைக்கும் தான் லாஸ்ட்டு டேட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆர்டி அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா முடிய போகுது, சீக்கிரம் டேட் முடிய போகுது. அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் இலவச கல்வி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஒதுக்கீடு மூலமாக படிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த ஆர்டிஇ. இதை பற்றி டீட்டெயில் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது நாலு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்க, அதாவது மூன்றரை வயசு நாலு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்கள ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்குறதா இருந்தால் ஆர்டிஇ மூலமாக சேர்க்கலாம். அதில் ஃபீஸ் வந்து நம்மளுக்கு வந்து கம்மி, அதாவது பாதிக்கு பாதி கம்மியாகும். என்னை பொறுத்த மட்டும் கம்மியாகுதோ இல்லையோ, ஃபீஸ் பேமெண்ட் எப்படினாலும் வாங்கிடுவாங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு அந்த அளவில் இருந்து கம்மியாகுன்னா இந்த இதை அப்ளை பண்ணி பிள்ளைகளை சேர்த்து விடுங்க.